அடிப்படை தெரியாது.
என்ன?
மணி போன குடு, போன குடு.
நண்பர்களே, இவன்லாம் ஒரு ஆள். அதனால தான் இவ செல்ல பிடுங்கி இவ நீ தரங்கட்டவள தரங்கட்டவள் இல்லையா?
ஏன் போ மணி மணி ஏ செருப்பு பிஞ்சு கொடு மணி, என் போன குடு மணி.
அந்த ஏ நீ தரங்கட்டவன். இந்த வீடியோவை நீ யூடியூப்ல நீ உத்தமியா இருந்தா நீ போடுற அந்த
இந்த பாரு, தேவையில்லாம என்னை பத்தி பேசாத மணி, அசிங்கமா கேட்பேன் என்னை பத்தி நீ பேச.
ஏ நண்பர்களே, இங்க பாருங்க, அந்த எவனோ ஒருத்தன் மீசமணியா, அவன் வயசுல வந்து பெரியப்பா மாதிரி இருக்கான்.
ஏய் சீ, அவனை பத்தி என்கிட்ட பேசாத மணி, அவனை பத்தி பேசாதன்னு சொல்றேன் மணி, அவனை பத்தி பேசுன்னு சொல்றேன்.
ஏன் எனக்கு சித்தப்பா இவளுக்கு சித்தப்பா மாதிரி இருக்கான். நீ தரங்கட்டவ தாண்டி,
ஏய் அவனை பத்தி பேசாத, செருப்பு பிஞ்சு உனக்கு. ஏன் கண்ட நாயை பத்தி இல்லை, கண்டவனை பத்தி என்கிட்ட பேசிட்டு இருக்க நீ.
அதனால தாண்டி ஊச்சல் எடுத்த. என்னடி நீ கண்ட நாய்?
ஏன் போன குறா ஃபர்ஸ்ட், ஏன் போனை கொடுத்துட்டு நீ பேசு மணி.
இங்க பாரு, உன் போடு பெரிய இந்த போனேன் பூ துப்பிடுவேன் பார்த்துக்கோ. நீ எல்லாம் ஒரு பொண்ணாடி.
ஏய் ஏய் வயிற்றுக்கு சோறு பியத்தை தின்ற புறம்போ.
ஏ என்ன கேட்க நண்பர்களே, என்னை உண்மையா அதனால தான் நான் 4 மாதம் நான் பேசிக்கிறேன், உண்மையை சொல்கிறேன்.
ஏன் போன குறா? ஏன் என்ன மயிர் உண்மை சொல்ற நீ? என்ன உண்மை சொல்ற?
ஒரு நிமிஷம் நண்பர்களே, நான் இவகிட்ட நான் 4 மாசமா பேசலை. சரின்னு என்னமோன்னு சொல்லி விட்டேன். போயும் போயும் உன்னை லவ் பண்ணுறேன், மன்னிச்சிக்கோ பிடிச்சிக்கோ அப்படி இப்படின்னு சொல்லிட்டு கடைசீட்டில் வந்து பார்த்தீங்கன்னா, கடைசீட்டில் வந்து அந்த சொட்டை தலையனை எவனோ மீசம் பண்ணியான், அவங்க கூட சுற்றிக்கிட்டு.
அவனை எதுக்கு எதுக்கு எதுக்குடா அவனை வச்சு இது பண்ணி பேசுற நீ வந்து? எதுக்கு அவனை வச்சு பேசுற மணி?
ஏ சொல், உண்மை சொல்லு, உண்மை சொல்லு, உண்மை சொல்லு.
மணி மணி கண்டவனை பத்தி என்ன பேச எனக்கு பிடிக்க பிடிக்காது.
நீ எச்சக்கலை நாயே, எச்சக்கலை, நீ உத்தமியாடி.
எவனை வச்சு மணி ஒண்ணு ஏ உன்னை பத்தி இந்த உலகமே தெரியும். நீ அல்ல ஆன்டி பொண்ணு போல.
நீ இந்த வீடியோவை நீ வந்து நீ தப்போ ரைட்டோ, இந்த வீடியோவை நீ வந்து உண்மையான ஒரு பொண்ணாக இருந்தா நீ போடுற, இந்த யூடியூப்ல இந்த வீடியோவை போடுற, அந்த அவனுக்கு உனக்கு எந்த கனெக்ஷனும் இல்லையா?
எனக்கு எந்த பயம் இல்லை போடுறதுக்குலாம்.
எனக்கு துரோகம் பண்ணிட்டியாடி.
மக்களுக்கு எல்லாருக்கும் தெரியும் நான் வந்து கரெக்டா தான் இருக்கேன்னு சொல்லிட்டு.
அதான் பார்த்தேன், ஜெய்மணி இல்லை ஜெய்மணிவேல் சேனல்ல அவங்க வீடியோ எடுத்து போட்டாங்க.
உன்ன மாதிரி கிடையாது
நீ பண்ணது எல்லாமே எடுக்க சொன்னா எடுத்து போட்டாங்க, எல்லாமே முடிஞ்சு போச்சு. நீ இடுப்பை பிடிக்கிறதுனா அவன் வந்து இப்படி இடுப்பு இப்படி இப்படி இடுப்பை பிடிக்கிறதுன்னா நீ எல்லாம் பொண்ணாடி, நீ எல்லாம் ஒரு ஒழுக்கமான ஒழுக்கம் கெட்டபடி.
மணி. தேவை
வீட்டில் உன்னை நல்லா வளர்க்கலடி.
மணி, என்னை பத்தி பேசாதான் சொல்லிட்டேன். பேச எனக்கு
உன் அப்பா அம்மா உன்னை ஒழுக்கமா வளர்த்தாங்களா?
மணி, எங்க வீட்டை பத்தி பேசாதே, எனக்கு கோபம் வந்துடும்.
உன்னை
எனக்கு விளக்கு மாத்த பிஞ்சு உனக்கு.
பேசுண்டி.
எனக்கு மணி தயவுசெய்து போன கொடு நீ, எனக்கு டென்ஷன் ஆகுது. போன கொடு. ரோடு ஒன்றும் பார்க்க மாட்டேன், ஏதாவது அடிப்படை தெரியாது மணி.
என்ன
போன கொடு, போன கொடு
போடி, நீ எல்லாம் பொண்ணாடி,
மணி, போன கொடு மணி.
நீ எல்லாம் ஒரு பொண்ணாடி, விளக்கமாறு கட்ட அந்த அவன் கூடயே போய் கல்யாணம் பண்ணி குடும்பம் நடத்து போ சொட்ட தலையனோட. நீ உன் வீட்டில் ஒழுக்கமா வளர்க்கல்றீ உன்னை, ஒழுக்கம் கெட்டபடி நீ.
மணி என்னை பத்தி பேசாத, நீ தான் ஒழுக்கு
நீ ஒழுக்கம்
மணி, ஒழுங்கா போன கொடு மணி.
நீ உலகம் பத்தினியா இருந்தா உண்மையா இருந்தா நீ வந்து கண்டவங்க கூட சுத்துவியா?
மணி தேவையில்லாம பண்ணிட்டு மணி, ரோட்ல போறவங்க நிறைய பேர் பார்த்துருப்பாங்க, என்னை அசிங்கப்படுத்தாத. இது உனக்கு நல்லா பாருங்க. கொடு போன கொடு, போன கொடு.
ஏ ரோட்ல எல்லாருமே
எது வந்து அப்புறம் பேசிக்கலாம், தனியா பேசிக்கலாம் மணி. நான் உனக்கு இப்ப சொன்னா புரியாத, தனியா பேசிக்கலாம். கொடு போன கொடு, போன.
கொடுக்க முடியாது. இப்ப போடி உன் போனெல்லாம் என்ன?
ஏய் மணி போன, ஏய் போன குடுறா, போன குடுறா.